சீமானுடைய வீட்டிற்கு போயிட்டு நான் இன்னைக்கு சொல்றேன், எனக்கு ஆறாத வடுவாகத்தான் நான் அதை பார்க்கிறேன். காவல்துறை மீது எனக்கு மற்றற்ற மரியாதை உண்டு. ஆனால் ஒரு காவல்துறை அதிகாரி seeman அவர்களுடைய மனைவி கயலண்ணி வந்து அங்க வந்து நிக்கிறாங்க அப்படின்னு அவங்ககிட்ட நீங்க நடந்துகிட்ட விதம் இருக்கு பாருங்க. இது வேற ஒரு அரசியல் தலைவருடைய வீட்டில் இல்ல இல்லத்து பெண்ணிடம் நீங்க அந்த மாதிரி நடந்திருக்க முடியுமா? நீங்கள் நடந்து கொண்டிருக்க முடியுமா? தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சியுடைய தலைவருடைய மனைவிங்க அங்க இப்படியா நடந்துப்பீங்க? லம்பா கொண்டு வந்து பதினெட்டு பர்சன்ட் உனக்கு தான் போடுறாங்க ஓட்டு அப்படின்னா நீ என்ன கொடுத்துட்ட முக்கியத்துவம்? அப்போ அந்த பிரதிநிதித்துவத்தை நீ வந்து அமைச்சரவையில காமிச்சிருக்கணும்ல, காமிச்சிருக்கியா?
இல்ல.
அந்த பிரதிநிதித்துவத்தை எம்எல்ஏக்களை காமிச்சிருக்கணும்ல, காமிச்சிருக்கியா? துரைமுருகன் சொன்னால, ஏ தொப்பி இங்க வா, இப்படித்தான் பேசுவார்கள் இவர்கள்.
திரைமறைவில் அதுதான்
இதுதான் அவர்களுடைய எண்ண ஓட்டம். திமுகவுக்கு பாஜக ஏன் பிடித்திருக்கிறது என்றால், இங்கே பாஜகவை வைத்துத்தான் இவர்கள் இந்த சிறுபான்மை மக்களை வச்சு தன் தன்வயப்படுத்த முடியும் அப்படின்றதுக்காக.
அச்சத்திலே வச்சிருக்க முடியும். பூச்சாண்டி காட்டுற மாதிரி.
அதனால இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய உடன்படிக்கை, நான் மேற்கொள்ளக்கூடிய அரசியலை நீ வட மாநிலங்களில் கொண்டு போய் நீ லாபம் சம்பாதித்துக் கொள், உன்னை காண்பித்து நான் இங்கே லாபம் சம்பாதித்துக் கொள்கிறேன், இதான் இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய குறைந்தபட்ச உடன்படிக்கை. உங்க அப்பங்காலத்திலேருந்து ஏமாத்து வேலை தானே நீங்க பண்ணீங்க கச்சத்தீவும் பொழுது. ஜூலை பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கெசட் வருது, ராமநாதபுரம் கெசட் வருது. ராமநாதபுரம் கெசட்ல முதலமைச்சர் கையெழுத்து போட்டு வருது. முதலமைச்சர் கையெழுத்து போட்டு வந்த அந்த கெசட்ல அந்த வரைபடம் இருக்கும். முதல்ல தமிழ்நாட்டுடைய வரைபடம், அந்த வரைபடத்துல கச்சத்தீவே கிடையாது. எழுபத்தி நாலுல தாரை வார்க்கப்பட்ட க கச்சத்தீவு எழுபத்தி ரெண்டுலேயே தாரை வார்க்கப்பட்டு விட்டது கருணாநிதியுடைய எண்ணம் ஓட்டத்தில். இப்படிதானே எடுத்துக்கணும் அதை. அப்ப இந்த மாதிரி ஆபாசமாக பேசுவது, தரக்குறைவாக பேசுவது, தனிப்பட்ட விதத்தில் திட்டுவது, இதையெல்லாம் வழக்கமாக கொண்டிருப்பவர்கள் தான் இவர்கள். இவர்களை போன்ற ஒரு அசிங்க பிறவிகளை நீங்க சத்தியமா நீங்க பார்க்க முடியாது.
அது இன்றளவும் தொடருது. இப்ப சவுக்கு சங்கர் அவர்கள் வீட்டுல சாக்கடை பூசணி இன்றளவும் நீங்க சொல்ற அதே நடைமுறைங்கிறது அப்படியே வந்து இருக்கு.
இது வந்து காலங்காலமாக இவர்கள் செய்யக்கூடியது. சங்கர் வீட்டில் வந்து நடந்ததுன்றது வந்து ஏதோ ஒன் ரன் ஆஃப் the மில்னு நினச்சிக்காதீங்க. இதை பார்த்தீங்கன்னா ஈவிகே சம்பத் வீட்டிலேருந்து ஆரம்பித்தது. வார்த்தையில் இந்த அலங்கார வார்த்தைகளை பேசுவார்கள். நான் வந்து கிறிஸ்டின், நான் வந்து நானும் ஒரு கிறிஸ்டின் அப்படின்னு பேசுறதெல்லாம் நல்லா இருக்கும், கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், சரியா?
ஆமா, உதயநிதியே பேசியிருக்கேன் நான் ஒரு கிறிஸ்டின்.
ஆனால் நடைமுறையிலே பார்த்தீங்கன்னாக்க நீ ஜோசப் தானே
அதுதான் உன் பேரை உன்னோட முழு பேரை சொன்னாலே பாதி ஓட்டு வராது அப்படின்னு.
சொல்ல முடியாதுல்ல, உன் முழு பேரை என்னால் சொல்ல முடியாதுல்ல. ஏன் சொன்னா என்ன? விஜய் கிறிஸ்துவராக இருந்தா என்ன, முஸ்லீமா இருந்தா என்ன, இல்லை கடவுளே நம்பவில்லை என்று சொன்னால் என்ன, இந்துவா இருந்தால் என்ன, எதுவுமே கிடையாது. மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய யார் எந்த நம்பிக்கையை சார்ந்தவராக இருந்தால் என்ன? இப்போ நியாயமா உங்களுடைய கால்குலேஷன் படி விஜய் அவங்களுடைய வாக்குகள் அல்லது விஜய் என்ன எதிர்பார்க்கிறார்?
நிச்சயமா.
திமுகவுக்கு நான் தான் எதிரி என்கிறார்.
ஆமா.
அப்ப தான் தான் எதிரி என்றால் எந்த இடத்துக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறார்? அண்ணா திமுக இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வர வேண்டும் என்று தான் நினைக்கிறார். அப்ப பதட்டம் அடைய வேண்டியது யார்? அண்ணா திமுக தானே. அவங்க அடைஞ்சாங்களா?
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் குறித்து சமீபத்திய திமுகவினுடைய விமர்சனம் வந்து ரொம்ப கவனிக்கத்தக்கதா இருக்கு. ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய பணி கையில் எடுத்திருக்காங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களா இருக்கட்டும், போஸ் வெங்கட் அவர்களா இருக்கட்டும். இப்போ இந்த பாணியை வந்து naam tamilar katchi என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பாஜகவுடைய பாணியை திமுக கையில் எடுத்திருக்காங்க. இவர்கள் தான் L H S equal to R H S.
திமுகவுடைய பாணியை தான் நான் சொல்றது தேசிய அளவில் பாஜக எடுத்தது, சரியா?
திமுக தான் முன்னோடின்றீங்க.
திமுக மாதிரி ஒரு, அதாவது அரசியலில் அசிங்கம், கேவலம், நாராசம், ஆபாசம் இதுக்கெல்லாம் முன்னோடி அப்படின்னு நீங்கள் தேடி போனீங்கன்னா, ஆணி வேரை தேடி போனீங்கன்னா அங்கே திமுக தான்.
மதம் ரீதியில் ஒருத்தரை விமர்சிப்பது திமுகன்னு சொல்றீங்க.
இப்படித்தான் அவர்கள் செய்வார்கள். அவர்கள் வந்து அதாவது நீங்கள் நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களை மத ரீதியாகவும், உங்களை கண்ணிய குறைவாகவும், இன்னும் ஒரு படி மேலே போய் உங்களை சாதிய ரீதியாகவும் அணுகுவார்கள், திட்டுவார்கள், வசைப்படுவார்கள். பெண்ணாக இருந்தால் நேராக அவங்க என்டர் பண்ணுறதே படுக்கை அறைக்குள்ள தான், அங்கிருந்தால் ஆரம்பிப்பாங்க. இதே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பிரேமலதா விஜயகாந்தை, கேப்டன் மனைவி பிரேமலதா விஜயகாந்த் இன்றைக்கு தேமுதிகவுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்.
ம்.
ஆயிரம் சொன்னாலும் அந்த பெண் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு உறுதியுடன், மன உறுதியுடன் இருந்து நீங்கள் வந்து வந்து நிற்கிறாங்க.
நிச்சயமா.
அவங்க அவங்கள பற்றி என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்றத நீ எடுத்துப்பார். இதே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்னெல்லாம் பேசியிருக்காப்லன்னு எடுத்துப்பார். அவ்வளவு கண்ணிய குறைவாக, தரக்குறைவாக என்னெல்லாம் பேச முடியுமோ அது அத்தனையும் பேசியிருப்பாங்க. இது இவர்களுக்கு ஒரு வழிமுறை. நீங்கள் காமராஜரை பார்த்து நீங்கள் என்ன விமர்சனம்லாம் பண்ணலாம், கட்டப்பீடி எல்லாமே சாதிய இதோட பார்க்கக்கூடிய விஷயம்தான். கட்டப்பீடி, அப்புறம் கருவாட்டுக்காரி மகன், இவர் பேர் என்ன, பனையேறி, மரமேறி, இதெல்லாம் வந்து சாதிய குறியீட்டுடன் சொல்லப்பட்ட வாசகங்கள்.
நிச்சயமா.
குல்லுகப்பட்டர் யார் ராஜாஜியை பார்த்து, மலையாளி, கோமாளி, அலி யார் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பார்த்து, அவரை பார்த்து அலி, அவருக்கு ஆக்சுவலி குழந்தை ஒன்று இறந்து பிறந்தது.
ம், ம், ம்.
அவர் மலட்டுத்தன்மை கொண்டவர் கிடையாது. அவருக்கு வந்து குழந்தை இறந்து பிறந்தது.
அது அவர்களுக்கும் தெரியும்.
அது அவருடைய காலத்தில் அது ஒரு நீங்காத ஒரு வலியாக, ஒரு வடுவாக அது அவருடைய மனதில் இருந்தது. எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னா, அவருடன் நெருங்கி பழகியவர்கள் அதை பதிவு செய்திருக்கிறார்கள். நான் உங்கள்கிட்ட சொன்னா ஷேர் பண்ணான்னு தெரியல.
இல்லை, இது இப்பதான் முதல்ல சொல்றீங்க.
ரவீந்தர், எம்ஜிஆர் பிக்சர்ஸ் ரவீந்தர் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் ஆக்சுவலி ஒரு இஸ்லாமியர்.
ம்.
நீங்கள் இங்கே வந்து இஸ்லாமியர் அப்படின்னு காணப்பட்டால் உங்க மேலே ஒரு அடையாளம், ஒரு முத்திரை குத்திடுவாங்க, நீ என் கூட இருன்னு சொல்லி ரவீந்தர்னு அவர் பேரை மாற்றி அவர் வந்து நாடோடி மன்னன் காலத்திலிருந்து இவரோடையே இருக்கார்.
ம், ம்.
யார்?
ம், ம்.
புரட்சித்தலைவரோடையே இருக்கார். அப்போது வந்து நாடோடி மன்னன் படம், திரைப்படம், இந்த திரைப்படத்தை வந்து அவங்க வந்து இவரே இயக்குறார், புரட்சித் தலைவரே இயக்குறார்.
ம்.
அந்த காலத்தில் நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஒரு அப்போல்லாம் வந்து ப்ரொடியூசர்ஸ் தயாரிப்பாளர்கள்னு கோலோச்சி அவர்கள், ஏவிஎம் செட்டியாராக இருக்கட்டும், இல்லை ஜெமினியாக இருக்கட்டும், இல்லை இவர் இவர் என்ன ரெட்டியாராக இருக்கட்டும், நாகிரெட்டி, இவி இந்த மாதிரி ஆட்கள்லாம் கோலோச்சிய அந்த காலகட்டத்தில் தயாரிப்பாளர்களாக கோலோச்சிய காலத்தில் தானே தயாரித்து தானே இயக்கி நடித்த படம் நாடோடி மன்னன்.
ம்.
அந்த படம் பிகினிங்கில் பார்த்தீங்கன்னாக்க பானுமதி ராமகிருஷ்ணா அப்போ ரொம்ப சீனியர் நடிகை, அவங்க அவங்களோட தான் அவர் வச்சிருப்பார். ஒரு பாடலில் வந்து எம்ஜிஆர் தலையிடுறாரு அப்படின்னும் பொழுது அவங்க விலகிட்டாங்க. விலகிட்டாங்கன்னும் பொழுது இன்டர்வலுக்கு அப்புறம் மாற்றிருப்பாங்க கதையே.
ம், ம், ம்.
எம்ஜிஆருடைய சிறப்பம்சமே அவருடைய ஸ்கிரிப்ட் பார்த்தீங்கன்னா பவுண்டு ஸ்கிரிப்ட் இருக்காது.
ஓகே.
அன்னன்னைக்கு ஷூட் எடுத்து அன்னன்னைக்கு அடுத்து அடுத்து அந்தந்த இடத்துல எடுத்து போவாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த எம்ஜிஆர் எழுதுவதற்கு உதவியாக இருந்தவர் ரவீந்தர்.
ம், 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 ம்.
அந்த ரவீந்தர் வந்து நாடோடி மன்னன் திரைப்படம் வெளியே வந்ததுக்கப்புறம் அவர் போய் சொல்றாரு, சக்கரபாணி தான் பெரியவர்னு சொல்லுவாங்க, எம்ஜிஆர் அவர்களே சின்னவர்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே சின்னவர், இப்போ இருக்கே ஒரு சின்னது அந்த மாதிரி கிடையாது, உண்மையிலேயே சின்னவர் அப்படின்னு அவரை சொல்லுவாங்க, பெரியவர்னு சக்கரபாணியை சொல்லுவாங்க. அப்போ அவர்கிட்ட போய் சொல்றாரு, சக்கரபாணிகிட்ட போய் சொல்றாரு, வாங்க ரவீந்தர் என்ன விஷயம்னு கேட்குறாங்க. ராமேஸ்வர இது ராமாவரம் தோட்டத்தில் என்ன அப்படின்போது, இல்லைன்னா இந்த மாதிரி கல்யாணம் வச்சுருக்கேன். ஆமாம் நீ சொல்லிகிட்டே இருந்த நாடோடி மன்னன் படம் வந்ததுக்கப்புறம் வெற்றிகரமாக வந்தா, ஏன்னா அவ்வளோ தடங்கள் அந்த படத்துக்கு.
ம், ம், ம்.
அப்போ அது அதை கடந்து அவர் ரிலீஸ் பண்ணுவாரான்னா அவரே சொல்கிறார், யார் எம்ஜிஆரே சொல்கிறார், இந்த படம் வெளிவந்தால், இந்த படம் வெற்றிகரமாக ஓடினால், வெளிவந்து வெற்றிகரமாக ஓடினால் நான் மன்னன், இல்லை என்றால் நான் நாடோடி அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா எல்லாத்தையும் பணைய வச்சுட்டார்.
ஆ.
அப்படி வந்து போனதுனால அவர் சொல்கிறார், அப்போ அவர் சொல்கிறாரு, நாடோடி மன்னன் படம் வந்ததுக்கப்புறம் நீ கல்யாணம் பண்ணுவேன், அதே மாதிரி சொன்ன மாதிரியே வந்துட்டியே அப்படின்னு. ஆமாண்ணா அந்த மாதிரி கல்யாணம் வச்சுருக்கேன், பத்திரிகை ஏதாவது வைக்கலாம் தான் வந்தேன் அப்படின்னு. அப்படியா, சரி சரி, என்ன ரொம்ப செலவாகும் போல கல்யாணத்துக்கு அப்படின்னும் போது அவர் யோசிச்சுனே சொல்கிறார், தயக்கமாக சொல்கிறார், இந்த படம் நல்லா ஓடிச்சு, டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நல்ல பணம் வந்துச்சு, விநியோகஸ்தர்களுக்கு நல்ல பணம் வந்துச்சு, தியேட்டரில் நல்ல பணம் வந்துச்சு, நானும் தயாரிப்பாளராக எங்களுக்கு வந்து பணம் பெருசாக வரல அதில் அப்படின்னு.
ம், ம்.
இல்லைன்னா நான் அதுக்காக வரல, பத்திரிகையை வச்சுட்டு நீங்கள் வரணும்னு சொல்கிறதுக்காக தான் வந்தேன், நீங்களும் சின்னவரும் வரணும்னு சொல்கிறதுக்காக தான் நான் வந்தேன்றார். சரி சரி, எவ்வளோ நான் ஏதாவது தரணுமா அப்படின்னு. ஒன்றும் இல்லைண்ணா, உங்கள் கையால் எனக்கு ஒரு நூறுரூபா கொடுங்க போதும் அப்படின்னு. நூறுரூபா வச்சு என்னடா பண்ணுவேன், பத்து பிளேட்டு பிரியாணி கூட வராது அப்படின்னு அவர் சொல்லும்போது, இல்லைன்னா எனக்கு அது போதும், அடையாளமாக நீங்கள் ஏதாவது ஒன்று கொடுத்தா மாதிரி இருக்கட்டும், அது போதும் அப்படின்னு சொன்ன உடனே இவர் வந்து சரி நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவர் இறங்கி வந்துடுறாரு. யார்? எம்ஜிஆர் இறங்கி வரார், ராமவாரம் கீழே இறங்கி வர்றார். வந்த உடனே மாதிரி சின்னவர்கிட்ட என்ன வாங்க ரவீந்திரன் இந்த மாதிரி இல்லைன்னா இந்த மாதிரி பத்திரிகை வைக்கணும் அப்படின்னு, கொடுங்க அண்ணன்ட்ட கொடுங்க பத்திரிகையை அப்படிங்கிறார் எம்ஜிஆர். அண்ணன்ட்ட கொடுத்துட்றாரு பத்திரிகை. கொடுத்துட்டு இவர் வெளில நின்றுட்டு இருக்காரு.
வேலையை கதவு திறந்து வரும்போது என்ன என்ன ரவீந்திரன் நின்றுருக்கீங்க நீங்கள், ஏன் நிற்கிறீங்க, என்ன நான் தான் பத்திரிகையை கொடுத்துட்டீங்களே, நீங்கள் கவலைப்படாதீங்க, உமக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் தனியாக எடுத்து வச்சுருக்கேன் கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்கிறார். இல்லைண்ணா அது இல்லைண்ணா அப்படின்னு, வேற என்ன அப்படின்னு, இல்லைண்ணா பத்திரிகை கொடுக்குறேன், நீங்கள் பத்திரிகை வாங்கிக்காம அண்ணன்ட்ட கொடுக்க சொல்லிட்டீங்க, நீங்கள் வாங்கிக்கோன்னு அப்படின்னு நீங்கள் வாங்கிக்க சொல்லிட்டோன்னே இவர் சொல்கிறார் எம்ஜிஆர் சொல்ல, இல்லை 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 ரவீந்தர், நல்ல விஷயமா கொண்டு வரீங்க, நான் வந்து குழந்தை இல்லை எனக்கு, அவர் வந்து குழந்தையோட இருக்கார், ஒரு ஒரு குழ குழந்தையோட குழந்தைங்களோட ஒரு இதுவாக இருக்காரு, அதனால நீங்கள் அவர்கிட்ட மங்களகரமாக அவர்கிட்ட கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு நான் நினச்சேன்னு சொல்லிட்டு இவரும் அழுறாரு, அவரும் அழுதுறாரு.
ஓ, இவர் கையில கொடுக்கணுங்கிறது அவருக்கு, ஓ அவர் அந்த அளவுக்கு ஒரு பாதிச்சிருக்காரு.
இது வந்து ரவீந்திரன் பதிவு செய்கிறார்.
ம் ம் ம்
எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த அவருடன் பழகிய நாட்கள் குறித்து எழுதும் பொழுது இது பதிவு செய்கிறார். அப்போ எந்த அளவுக்கு அவர் வந்து உணர்வு பூர்வமாக இருந்திருக்காரு, அந்த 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 விஷயம் அவருக்கு எந்த அளவுக்கு இருந்திருக்கு பாருங்க.
மனதளவில் அதை பாதிச்சிருக்கு அப்படின்னு
அப்போ இப்படி இருக்கக்கூடிய தன்மை கொண்டவரை நீ வந்து அலி என்று சொல்வாய் என்றால் நீ எவ்வளவு கேவலமானவனா இருக்கணும். இதுதான் இந்த திமுக.
இத்தனைக்கும் அவருடைய நண்பர்னு வேற சொல்லிக்க
குத்தி கிளற வேண்டியது, அசிங்கப்படுத்துறது, ரணப்படுத்துவது. அதுக்கு மேல அவங்களால அதாவது கூனி குறுகி போயிடுவாங்க. ஒரு முறை இவங்க இப்போ இவங்க ஜெயலலிதாவை பார்த்து இவர்கள் சொன்னதுதான், திருமதி, நான் கருணாநிதி எழுதுறார், இனி நான் திருமதி ஜெயலலிதா என்று தான் எழுதுவேன். அப்போ அது அவங்க கூனி குறுகி போகணும், அவங்க அதுக்கு மேலே நிலை குலைந்து போகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மார்ச் இருபத்தி மூன்று அன்னைக்கு அந்த சம்பவம் நடைபெற்ற சட்டமன்றத்தில் அந்த தகராறு நடைபெற்றது பாருங்க, மறக்க முடியாத அந்த சம்பவம் நடைபெற்றது இல்லையா? செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீது தாக்குதல் என்ன நடந்தது? பட்ஜெட் உரையை படிப்பதற்காக இவர் எழுந்து படிக்கிறார். செல்வி ஜெயலலிதா எதிரே எதிர்கட்சி தலைவர் அவர் எழுந்து சொல்கிறார், நீ படிக்கக்கூடாது, நீ திருடன், நீ படிக்கக்கூடாது என்று சொல்லும் பொழுது மைக்கை மூடிக்கிட்டு ஆபாசமான வார்த்தைகளை பேசுகிறார். சோபன் பாபு அது இதுன்னு பேசுறார். அவர் மைக்கை மூடிட்டு ரெக்கார்டில் வரக்கூடாது, ஆனால் நான் உன்னை அசிங்கமாக பேசுவேன். அவர் அப்படி பேசிய பொழுது தான் அவரால் தாங்கிக்க முடியல. அவங்க எழுந்து திருப்பி வராங்க. எழுந்து வரும்பொழுது தான் ரெண்டு பேரும் கை கலப்பாங்க. இதான் நடந்தது. அப்போ இந்த மாதிரி ஆபாசமாக பேசுவது, தரக்குறைவாக பேசுவது, தனிப்பட்ட விதத்தில் திட்டுவது, இதையெல்லாம் வழக்கமாக கொண்டிருப்பவர்கள் தான் இவர்கள். இவர்களை போன்ற ஒரு அசிங்க பிறவிகளை நீங்கள் சத்தியமாக நீங்கள் பார்க்க முடியாது.
அது இன்றளவும் தொடருது. இப்போ சவுக்கு சங்கர் அவர்கள் வீட்டில் சாக்கடை பூசணி இன்றளவும் நீங்க சொல்ற அதே நடைமுறைங்கிறது அப்படியே வந்து இருக்கு.
இது வந்து காலங்காலமாக இவர்கள் செய்யக்கூடியது. சங்கர் வீட்டில் வந்து நடந்ததுன்றது வந்து ஏதோ ஒன் ரன் ஆஃப் the மில்னு நினச்சிக்காதீங்க. இதை பார்த்தீங்கன்னா ஈவிகே சம்பத் வீட்டிலேருந்து ஆரம்பித்தது. ஈவிகே சம்பத்தை விட ஒரு முன்னோடி இருக்க முடியுமா? அவர் ஈவேராவுடன் தொடர்ந்து இருந்தால் அவருக்கு சொத்துலையாவது பங்கு வந்திருக்கும். ஏன்னா அவர் வெளியில வந்து அண்ணாதுரை அவர்களுடன் இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட வேண்டும் அப்படின்றதுக்காக துணை நின்று ஐம்பெரும் தலைவர்களில் ஒருவராக இருந்தவர் ஈவி கே சம்பத். அவருக்கு ஒரு பிணக்கு இவர்களோட ஏற்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஏற்பட்ட பொழுது அவர் வீட்டிற்கு உருட்டுக்கட்டையுடன் ஆட்களை அனுப்பி வைத்தவர் கருணாநிதி.
நிச்சயமா நீங்க பதிவு பண்ணிருக்கீங்க. ஜெயலலிதா அவர்கள் தான் கடைசி டைம்ல அவர்கள் வந்து பார்த்ததெல்லாம்.
அவங்க அவங்க இவங்க E V K Sulochana Sampath, E V K சம்பத்துடைய மனைவி.
ம்
நான் சொல்றது வந்து சம்பத் அவர்களே அசிங்கப்படுத்தியவர்கள் இவர்.
எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு இறங்கி போய் கேவலப்படுத்துவாங்க. யார் இவங்களை? சத்தியவாணி முத்து எவ்வளோ பெரிய புரட்சி பெண்மணி அவங்க. வடசென்னையிலிருந்து வந்து எவ்வளோ பெரிய புரட்சி பெண்மணி அவங்க. அவங்க செய்த புரட்சிகள் எவ்வளவு, அவங்களை அசிங்கப்படுத்தி எவ்வளோலாம் பேசியிருக்காங்க தெரியுமா இவங்க. இவர்கள் பேசாதவர்களே கிடையாது. நீங்க விஜய் மேல நடக்க நடத்தப்படக்கூடிய இந்த தாக்குதல் இருக்கு பாருங்க, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
இல்ல, அது ஒரு கிறிஸ்தவர் அப்படிங்கிறதுனால டார்கெட் பண்றது அப்படிங்கிறது இப்ப திமுகவில் உள்ள கிறிஸ்தவர்களுக்கே ஒரு அதிருப்தி ஏற்படுத்துமா இல்லையா? அப்படி ஒரு பார்வை இருக்குல்ல.
நீங்க இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், ஏன் பிற்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள், யாரை வேணா எடுத்துக்கோங்க, இவங்க எப்படி நடத்துறாங்கன்றதை போய் பாருங்க. வா வார்த்தையில் இந்த அலங்கார வார்த்தைகளை பேசுவார்கள். நான் வந்து கிறிஸ்டின், நான் வந்து நானும் ஒரு கிறிஸ்டின் அப்படின்னு பேசுறதெல்லாம் நல்லா இருக்கும், கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், சரியா?
ஆமா, உதயநிதியே பேசியிருக்கேன், நான் ஒரு கிறிஸ்டின்.
ஆனால் நடைமுறையிலே பார்த்தீங்கன்னாக்க நீ ஜோசப் தானே
அதுதான் உன் பேரை உன்னோட முழு பேரை சொன்னாலே பாதி ஓட்டு வராது அப்படின்னு.
சொல்ல முடியாதுல்ல, உன் முழு பேரை என்னால் சொல்ல முடியாதுல்ல.
ம்.
ஏன் சொன்னா என்ன? விஜய் கிறிஸ்துவராக இருந்தா என்ன, முஸ்லீமாக இருந்தா என்ன, இல்லை கடவுளே நம்பவில்லை என்று சொன்னால் என்ன, இந்துவா இருந்தால் என்ன, எதுவுமே கிடையாது. மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய யார் எந்த நம்பிக்கையை சார்ந்தவராக இருந்தால் என்ன? இப்போ வெளியில இருந்தா நீங்க வந்து என்ன சொல்றீங்க, மதச்சார்பற்ற அப்படின்றீங்க.
நிச்சயமா
ஆனால் பேசுவதெல்லாம் சார்புபடுத்தி தான், தொடர்பு படுத்தி தான், மதத்துடன் தொடர்பு படுத்தி தான். அப்போ உங்க உங்க ஆழ் மனசுல தானே இருக்கு.
நிச்சயமா அதுதான் இப்ப வெளிப்படுது.
அது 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 வந்து என்னன்னா உங்களுக்கு உங்க ஓட்டை அவருக்கு வந்து பாதிக்க போறாருன்ற பயம். அதிமுக இப்படி ஒரு வாதத்தை வைத்ததா?
அல்ல, நம்ம கேள்விப்பட முடியும்.
ஒரு பிரதான எதிர்கட்சி தானே விஜய், அவங்களுடைய வாக்குகளை தானே நியாயமா உங்களுடைய கால்குலேஷன் படி விஜய் அவங்களுடைய வாக்குகள், அல்லது விஜய் என்ன எதிர்பார்க்கிறார்?
நிச்சயமா.
திமுகவுக்கு நான் தான் எதிரி என்கிறார்.
ஆமா.
அப்ப தான் தான் எதிரி என்றால் எந்த இடத்துக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறார்? அதிமுக இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வர வேண்டும் என்று தான் நினைக்கிறார். அப்ப பதட்டம் அடைய வேண்டியது யார்? அதிமுக தானே. அவங்க அடைஞ்சாங்களா?
இல்ல.
இந்த மாதிரியான வாதங்களை வைத்தார்களா? நான் எழுதி தரேன், ஆளும் தரப்பாக அதிமுக இருந்திருந்தாலும் இது மாதிரியான வாதங்களை வைத்திருக்க மாட்டார்கள். இவர்களுடைய புத்தி விஜயகாந்தோடைய திருமண மண்டபத்தில் அந்த ரோடு ஒரு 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 ஐம்பது அடி தள்ளி போயிருக்கக்கூடாதா? நூறு அடி தள்ளி போயிருக்கக்கூடாதா? போயிருக்கலாம்ல.
நிச்சயமா
ஆனால் அந்த வழியாக தான் வரணும். டிஆர் பாலு வச்சு பண்ணது யாரு? நீங்கள் தானே. அந்த திருமண மண்டபம் அங்கே இருக்கக்கூடாது. இவர்களை கடந்து யாரும் வாழக்கூடாது. இவர்கள் குடும்பத்தை கடந்து யாரும் வாழ்ந்து விடக்கூடாது. இவர்கள் குடும்பத்தை கடந்து யாரும் வளர்ந்து விடக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான துர்புத்தி கொண்ட கும்பல் தான் இந்த திமுக கும்பல். முக்கியமாக இந்த கருணாநிதி குடும்பம். அதோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு விஜய்க்கு எதிராக இது செய்வது. சீமானை செய்கிறார்களே,
நிச்சயமா அதுதான் நான் இப்போ கேட்க வந்தேன்.
சீமானுடைய வீட்டுக்கு போயிட்டு நான் இன்னைக்கு சொல்றேன், எனக்கு ஆறாத வடுவாகத்தான் நான் அதை பார்க்குறேன். காவல்துறை மீது எனக்கு மற்றற்ற மரியாதை உண்டு. ஆனால் ஒரு காவல்துறை அதிகாரி சீமான் அவர்களுடைய மனைவி அவங்க அந்த கயலண்ணி வந்து அங்கே வந்து நிற்கிறாங்க அப்படின்னு அவங்ககிட்ட நீங்கள் நடந்துக்கிட்ட விதம் இருக்கு பாருங்க.
கயல்விழி சினிமா.
இது வேறு ஒரு அரசியல் தலைவருடைய வீட்டில் இல்ல இல்லத்து பெண்ணிடம் நீங்கள் இந்த மாதிரி நடந்திருக்க முடியுமா? நீங்கள் நடந்து கொண்டிருக்க முடியுமா?
தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சியுடைய தலைவருடைய மனைவிங்க அவங்க. இப்படியா நடந்துப்பீங்க? அப்போ இது இது என்னன்னா துச்சமாக மதிப்பது. தங்களுக்கு நிகராக யாரும் வளர்ந்து விடக்கூடாது என்று நினைக்கிறது என்ன மாதிரியான சமூக நீதி? வெறும் பெயர் அளவில் மட்டும்தான் உன்னுடைய சமூக நீதி, உன்னுடைய வார்த்தைகளில் மட்டும்தான் சமூக நீதி. ஆனால் உன்னுடைய செயல்கள், உன்னுடைய எண்ணங்கள், அதில் சமூக நீதியே இருக்காதா? அதற்கு நேர் எதிராக என்ன இருக்கிறதோ அதுதான் நீ செய்வியா? இந்த இந்த எண்ண ஓட்டம் இருக்கு பாருங்க. இவங்க சொல்றாங்க இல்லையா, சனாதனம்னு சொல்றாங்க இல்லையா, இவர்கள் எதையெல்லாம் சனாதனம் என்று குறிப்பிட்டு சொல்கிறார்களோ அதெல்லாம் இவர்களுடைய ஆழ்மனதில் இவர்களுடைய செயல்களில் இருக்கிறது. அதை வெளிப்படுத்துகிறார்கள். இப்படியெல்லாம்
இல்ல, நான் அதான் இன்னொன்னு கேட்கிறேன். இப்போ திமுகவில் இருக்க திமுகவில் வந்து சிறுபான்மையினர்னு சொல்லக்கூடிய கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க, இஸ்லாமியர்கள் இருப்பாங்க. அவர்கள் இது இந்த போக்கையெல்லாம் பார்க்கும்போது
காலங்காலமாக ஏமாற்றி தானே வந்திருக்கிறார்கள்.
ம்.
இங்கே இஸ்லாமியர்களுக்கு என்னங்க பண்ணிட்டாங்க இவங்க? சொல்லுங்க, இஸ்லாமியர்களுக்கு என்ன பண்ணிட்டாங்க இவங்க?
இல்ல, வாக்கு அங்கதானே போகுதானே, அதனாலதான்.
ஒண்ணுமே கிடையாது. இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா எங்களது ஐந்தாவது கட்டளை என்று இஸ்லாமியர்கள் இவர்களுக்கு சென்று வாக்களிப்பதை சொல்கிறார்கள் என்பது எவ்வளவு கேவலம். உண்மையான இஸ்லாமியராக இருந்தால் இவர்களை காரி துப்பி ஓரம் கட்டுவார். இவர்களால் நினைச்சுக்கிறது நமக்கு இவர்கள் தான் பாதுகாவலர்கள், சிறுபான்மையினருக்கு பாதுகாவலர்கள் திமுக அப்படின்ட்டு. என்ன கொடுத்துட்டு நீ என்ன முக்கியத்துவம் கொடுத்துட்டு நீ லம்பா கொண்டு வந்து பதினெட்டு பர்சன்ட் உனக்கு தான் போடுறாங்க ஓட்டு அப்படின்னா நீ என்ன கொடுத்துட்ட முக்கியத்துவம்? அப்போ அந்த பிரதிநிதித்துவத்தை நீ வந்து அமைச்சரவையில் காமிச்சிருக்கணும்ல, காமிச்சிருக்கியா?
இல்ல,
அந்த பிரதிநிதித்துவத்தை எம்எல்ஏக்களை காமிச்சிருக்கணும்ல, காமிச்சிருக்கியா? துரைமுருகன் சொன்னால, ஏ தொப்பி இங்க வா, இப்படித்தான் பேசுவார்கள் இவர்கள்.
திரைமறைவில் அதுதான்.
இதுதான் அவர்களுடைய எண்ண ஓட்டம். நீ பைத்தியம் மாதிரி போய் அங்கே போய் தமிழர்களுக்கே இருக்கக்கூடிய ஒரு தன்மை, சிறுபான்மையினர் இங்கே எப்படி நடத்தப்படுகிறார்கள் அல்லது அவர்கள் எப்படி பார்க்கப்படுகிறார்கள் அப்படின்றது இந்த மண்ணிற்கு இருக்கக்கூடிய தன்மையை தவிர்த்து திமுக கொண்டு வந்து புகுத்திய தன்மை கிடையாது.
ஆனா திமுக வந்து ரொம்ப பெருமிதமா போட்டுப்பாங்க.
ஆனால் திமுகவுடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய விஷயம் என்னன்றதை நீங்க இதிலிருந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாமே. எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்வார்கள். அவர்களுக்கு ஆதாயம் என்றால் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்வார்கள். நான் சொல்றேன், குஜராத் கலவரத்தை பற்றி கருணாநிதி என்ன பேசியிருக்கிறார்னு அந்த காலகட்டத்தில் போய் எடுத்து படிங்க.
அது உள்நாட்டு பிரச்சனை ஏதோ சொன்ன மாதிரி இருந்தாங்க.
அவருடைய உள் மாநில பிரச்சனை, அது அங்க அந்த குஜராத்திலுடைய உள் மாநில பிரச்சனை, அதை நாம் எடுத்து நம் தலையில் போட்டுக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது என்று பொருள்பட பேசியிருக்கிறார்.
அதுக்கு பின்னாடி தான் கூட்டணி கூட வச்சதா சொல்றாங்க.
அந்த சமயத்துல கூட்டணி தான் வச்சிருந்தாங்க, பின்னாடி இல்லை. அப்போ இவங்க மந்திரி சபையில தானே இருக்காங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டு இந்த இந்த சம்பவம் நடக்கும் பொழுது இவர்கள் மந்திரி சபையில தானே இருக்காங்க,
அப்ப வேற வழி இல்லாம ஆதரிச்சு தான் ஆகணுன்றதுனால ஆதரிச்சு.
வேற வழி இல்லாமல் இல்லை, இவர்கள் சேர்ந்து கொண்டு தானே ஆதரிக்கிறார்கள்.
ம்.
ஏன் குறைந்தபட்சம் கருணாநிதி ஒரு கண்டிஷன் போட்டிருக்கலாமே, மோடியை நீ பதவி விலகச் சொல், இல்லை என்றால் நான் ஆதரவை விலக்கிக் கொள்வேன் கருணாநிதி சொல்ல வேண்டியதான் சொன்னாரா?
நிச்சயமா.
வாஜ்பாய் அரசாங்கத்திற்கு நான் பதவியை விலக்கிக் கொள்வேன், மோடி அங்கே விலகவில்லை என்றால் சொன்னாரா? ஏன்னா இவருக்கு உதறல் என்னன்னா, அவருக்கு இருந்ததே அந்த மத்திய அரசாங்கத்துடைய பதவி மட்டும் தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல துடை தேறியப்பட்டது திமுக. அதிமுக அரசாங்கத்தில் இருக்க ஐயோ கொள்றாங்களே நடந்துக்க திருப்பி தூக்கி உள்ள அந்த அம்மா போட்டுருவாங்களேன்ற பயம் உனக்கு.
ஓகே. அந்த காலகட்டத்த புரிஞ்சுக்க முடியுது.
அதனால நீ வந்து குஜராத்ல முஸ்லீம் செத்தா என்ன, கிறிஸ்துவன் செத்தா என்ன, எவன் செத்தா உனக்கு என்ன அப்படின்னு நீ இருந்திருக்க. இதுதான் உண்மை, இதுதான் திமுக. ஸ்டாலின் சொல்றாருல, இதாண்டா திமுக, இதான் திமு இதான் திமுக.
நான் இந்த இடத்துல இன்னொரு விஷயமும் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்ப தமிழகத்தினுடைய அரசியல் களம் அப்படிங்கிறது, இப்ப கடந்த முறை அதிமுக எடுத்துக்கிட்டோம்னா கூட அவர்கள் கூட எஸ்டிபிஐ கட்சி கூட கூட்டணி வச்சிருந்தாங்க. இப்ப naam tamilar எடுத்துக்கிட்டோம்னா அப்புறம் வந்து கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் எங்களுடைய தமிழ் சொந்தம்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. ஆனாலும் ஏன் அந்த ஓட் பேங்கை ஸ்பிளிட் பண்ண முடியல?
இது இந்த காரணம் தான். இவர்கள் அந்த மக்களை என்ன பயமுறுத்தி வைக்கிறது எப்படின்னா, நீங்கள் சி மைனாரிட்டிஸ் எப்பவுமே நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், எந்த நாட்டில் மைனாரிட்டியாக இருந்தாலும், அதாவது சிறுபான்மை அப்படின்றவங்க எந்த நாட்டில் இருந்தாலும், இப்போ இந்துக்கள் கூட ஒரு நாட்டில் சிறுபான்மையாக இருக்கலாம், ஏதோ ஒரு நாட்டில் வச்சுப்போம், இப்போ அமெரிக்கான்னு வச்சுப்போம், இந்துக்கள் சிறுபான்மையாக இருக்காங்கன்னா அவங்க குழு மனப்பான்மையுடன் தான் செயல்படுவார்கள்.
ஒரே அணியில தான் இருப்பாங்க. ம். ம். நிச்சயம்.
மைனாரிட்டிகள் எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த சமூகத்தில் இருந்தாலும் அவர்கள் அவர்கள் குழு மனப்பான்மையுடன் செயல்படுவார்கள். இப்படி குழு மனப்பான்மையுடன் செயல்பட கூடியவர்களை உளவியல் ரீதியாக தன்வயப்படுத்தி வைப்பது அப்படின்றது அரசியல் சக்திகள், அரசியல் கட்சிகள் காலாகாலமாக செய்து கொண்டிருக்கின்ற விஷயம். அதை திமுக இங்கே கச்சிதமாக செய்து வருகிறது. மம்தா பானர்ஜி மேற்கு வங்கத்தில் செய்கிறார். இத்தனைக்கும் அவங்க வந்து சிறுபான்மை கிடையாது, கன்சிடரபிள் பர்சன்டேஜ் அவங்களுடைய பாப்புலேஷன், முஸ்லீம் பாப்புலேஷன் எடுத்தீங்கன்னாக்கா வெஸ்ட் பெங்காலில் கன்சிடரபிள் பர்சன்டேஜ்.
ம், ம்.
ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அப்போ இதை கடந்து சிந்திக்கக்கூடிய இடத்துக்கு அவங்க வரணும், சிறுபான்மையினர் வரணும் அப்படின்னா நாம் இங்கே எடுத்து செல்லக்கூடிய அரசியல் இருக்கு இல்லையா, இந்த அரசியல் மதம் சார்ந்த அரசியலாக இருக்கக்கூடாது.
இப்ப seeman அவர்கள் வந்து முன்வைக்கக்கூடிய அரசியல் எப்படிங்க?
இதை மதம் சார்ந்த அரசியலாக கொண்டு போவது யார்? seeman ரொம்ப கஷ்டப்பட்டது இனம் சார்ந்த அரசியலாக கொண்டு போறார், சரியா?
ஆமா. அத மாத்துறாரு. ஆ.
நான் இனத்தால் தமிழ், நான் மதத்தால் எவ்வளவோ நம்பிக்கைகள் எனக்கு இருக்கலாம், ஆனால் இனத்தால் நான் தமிழ் என்று ஒரு அடையாளத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக seeman முயற்சிக்கிறார். ஆனால் இங்கே மதம் சார்ந்த அரசியலை கொண்டு வருகிறார்கள். அதனால்தான் இவர்களுக்கு பாஜக பிடித்திருக்கிறது.
பிடித்திருக்கிறதுன்னு சொல்றீங்க.
திமுகவுக்கு பாஜக ஏன் பிடித்திருக்கிறது என்றால், இங்கே பாஜகவை வைத்துத்தான் இவர்கள் இந்த சிறுபான்மை மக்களை வச்சு தன் தன்வயப்படுத்த முடியும் அப்படின்றதுக்காக.
அச்சத்திலே வச்சிருக்க முடியும். பூச்சாண்டி காட்டுற மாரி.
அதனால இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய உடன்படிக்கை, நான் மேற்கொள்ளக்கூடிய அரசியலை நீ வட மாநிலங்களில் கொண்டு போய் நீ லாபம் சம்பாதித்துக் கொள், உன்னை காண்பித்து நான் இங்கே லாபம் சம்பாதித்துக் கொள்கிறேன். இதான் இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய குறைந்தபட்ச உடன்படிக்கை. நான் சனாதனம் என்று பேசுவேன், சம்பந்தமே இல்லாமல் சனாதனம், டெங்கு, மலேரியா என்று நான் பேசுவேன்.
<laughs> அத வச்சு காங்கிரஸுக்கு அங்க.
டெங்கு மலேரியா என்று நான் இவன் பேசிவிட்டான் இவன் பேசிவிட்டான் அப்படின்றத நான் கொண்டு போய் மத்திய பிரதேச, சத்தீஸ்கர் இங்கெல்லாம் நான் பரப்புற அவன் பண்ணிப்பான்.
ஏன்னா சனாதனம் என்பது, சனாதனம் என்கிற அந்த கோட்பாடு இருக்கு பாருங்க, அது இங்கே எப்படி பார்க்கப்படுகிறது, வடக்கில் எப்படி பார்க்கப்படுகிறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்காங்க.
அது அங்க வேற. ஆமா.
இந்துன்னு கிடையாது, சனாதனம் என்று தான் பார்க்கப்படும் அது.
ஆமா. ஆமா. ம். இந்து மதத்துக்கே எதிரா பேசிட்டாங்கன்ற மாரி தான்.
சரியா? சனாதனம். அப்ப இந்து மதத்திற்கு எதிராகவே பேசிவிட்டார் என்றுதான் அது பரப்புரை செய்யப்பட்டது. திட்டமிட்டு அந்த பரப்புரை நடைபெற்றது. அப்ப திட்டமிட்டு அந்த பரப்புரை நடைபெற்ற பொழுது அது அவர்களுக்கு லாபம். அவர்களுக்கு லாபமானதுனால இப்ப நான் என்ன பண்ணுவேன், இங்க கல்விக் கொள்கையை கொண்டு வந்து திணிக்கிறார்கள். கல்விக் கொள்கையை எப்படி திணிக்க முடியும்? அது பேரளவிலேயே கொள்கை என்று தான் இருக்கு, சட்டம் கிடையாது. சட்டம் இல்லாததை எப்படி திணிக்க முடியும்? அப்ப இல்லாத ஒரு சட்டத்திற்கு எதிராக நீ ஏன் போராடுகிறாய்? இதே கல்விக் கொள்கையே, புதிய கல்விக் கொள்கை என்பது ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. இதற்கு முன்னர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராஜீவ்காந்தி காலத்திலையும் கொண்டு வரப்பட்டது, இந்திரா காந்தி காலத்திலையும் கொண்டு வரப்பட்டது. அப்பொழுதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அறுபத்தி எட்டில் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அண்ணாதுரை முதலமைச்சராக இருந்தால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எண்பத்தி நா எண்பத்தி ஐந்தில் ஏற்றுக்கொள்ள முடியாது. எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ரெண்டாயிரத்தி இருபதில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தார், அப்பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற நிலைப்பாடு தான் நம்ம எடுத்துக்கிட்டோம்.
ம்.
அப்பொழுதெல்லாம் இல்லாத பிரச்சனை இப்பொழுது ஏன் வருகிறது ஸ்டாலின் இருக்கும் பொழுது? அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எதுவும் பிரச்சனை இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த கல்விக் கொள்கையை திணிக்கிறார்கள். எப்படி ரெண்டாயிரத்தி இருபதுல வந்த கல்விக் கொள்கையை ஏன் இருபத்தைந்து வரைக்கும் திணிக்கவில்லை அவர்கள்? சட்டம் சொல்லவே இல்லையே கட்டாயம் என்று. அப்ப கட்டாயம் இல்லை என்ற விஷயத்தை நீ ஏன் கட்டாயம் என்று பொய் பரப்புரை செய்கிறாய்?
அது அவர்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்ல வர்றீங்க.
டீலிமிட்டேஷன் அதே மாதிரி அதுக்கு ஒரு குழு அமைத்து தொகுதி மறுசீராய்வு அப்படின்றது ஒரு குழு அமைத்து அது வந்து பல கட்டங்களுக்கு போகணும். அது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று தான் அது வந்து நடைமுறையை நோக்கி செல்வதற்கான சாத்தியக்கூறுகளே இருக்கும்.
நிச்சயமா.
அப்படின்னு பொழுது வேண்டுமென்றே இப்பொழுது நீ ஏன் அதை ஒரு பிரச்சனையாக கிளப்புகிறாய்?
திசை திருப்புதல் நினைக்கிறீங்களா? வேற ஒரு பிரச்சனை.
வேற என்ன இருக்க முடியும்? இலங்கைக்கு பிரதமர் மோடி செல்கிறார் என்றால் அப்போ பார்த்து இவன் கச்சத்தீவுன்னு பிரச்சனையை இங்கே இங்கே கிளப்புறது, அங்கே அவர் எதுவும் பேசி ஆதாயம் அடைந்து விடக்கூடாது, அல்லது அதை வைத்து இங்கே இவர்கள் ஆதாயம் அடைய வேண்டும். இதுதான் இவங்களுடைய நோக்கம். ஏன் அவனுக்கு கச்சத்தீவு தெரியாதா? உங்கள் அப்பங்காலத்துலேருந்து ஏமாத்து வேலை தானே நீங்கள் பண்ணீங்க கச்சத்தீவும் பொழுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குலேருந்து நாங்கள் சொல்ல எழுபத்தி ரெண்டு இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் ஜூலை பதினைந்து ஜூலை பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கெசட் வருது, ராமநாதபுரம் கெசட் வருது. ராமநாதபுரம் கெசட்டில் முதலமைச்சர் கையெழுத்து போட்டு வருது. முதலமைச்சர் கையெழுத்து போட்டு வந்த அந்த கெசட்டில் அந்த வரைபடம் இருக்கும். முதல்ல தமிழ்நாட்டுடைய வரைபடம், அந்த வரைபடத்தில் கச்சத்தீவே கிடையாது.
ஓகே.
எழுபத்தி நாலு தாரை வார்க்கப்பட்ட க கச்சத்தீவு எழுபத்தி ரெண்டுலேயே தாரை வார்க்கப்பட்டு விட்டது கருணாநிதியுடைய எண்ணம் ஓட்டத்தில். இப்படிதானே எடுத்துக்கணும் அதை. இப்படி ஆரம்பிச்சு எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆரம்பிச்சு புட்டு புட்டு வச்சோன்னு இங்கே இவங்களுடைய வரலாறு. கச்சத்தீவில் என்னென்ன துரோகங்களை செய்தார்கள், அதான் சட்டமன்றத்தில் அந்த அம்மா சொன்னாங்க. கச்சத்தீவு, காவிரி, இலங்கை தமிழர்கள் போன்ற விவகாரங்களை எல்லாம் பேச ஆரம்பித்தால் நீங்கள் பின்னங்கால் பிடரையில் விட ஓடுவீர்கள் சட்டமன்றத்தை விட்டு. ஏனென்றால் நீங்கள் செய்தது எல்லாமே துரோகம், துரோகம், துரோகம்.
அதை மடைமாற்றம் செய்வதற்காக நீங்கள் வந்து என்னென்ன சென்டிமெண்ட்டை வச்சு தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய உணர்வு பூர்வமாக நம்ம இருக்கிறோம்ன்றதுனால நம்ம உணர்வை வைத்து விளையாடுவது எல்லாவற்றையும் நீங்கள் செய்து வருகிறீர்கள்.
இன்றைக்கு வந்து காங்கிரஸுமே வந்து கச்சத்தீவை மீட்கணும்னு சொல்லி பேசுறாங்களே, அது ரொம்ப முரணா தெரியலையா?
அவர் செல்வ பெருந்தகை சொல்றாரு, நாங்கள் கச்சத்தீவு வந்து இந்திரா காந்தி கொடுத்து அதற்கு மாறாக இன்னொரு பெரிய, அவர் சொல்வதில் பாதி உண்மை.
அததான் சொல்றேன். அது சரி. ம்.
ஏன்னா கச்சத்தீவுன்ற அந்த ஒரு பரப்பை, நிலப்பரப்பை அவங்க வந்து கொடுக்குறாங்க.
ம்.
அது உண்மையில் அங்கே எங்கேயும் எதுவுமே கிடையாது. அங்கே வந்து தரிசாக தான் இருக்குது.
தரிசா தான் இருந்துச்சு.
அதை எதுவும் பயன்படுத்த முடியாத ஒரு நிலையில தான் இருக்குது. அதை கொடுத்து விட்டு அதற்கு மாறாக இவர்கள் எடுத்துக்கொண்ட பகுதினா இவர்கள் நிலத்தை எடுக்கலை. ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் நிலத்தை எடுத்தோம், நிலையை எடுக்கல, நிலத்தை எடுக்கல, கடல் பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய எல்லையை விரிவுபடுத்தி கொண்டார்கள்.
கடல் எல்லைய சொல். ம். ம்.
வெஜ் பேங்க் அப்படின்னு இருக்குது. இந்த வெஜ் பேங்க்ன்றது கன்னியாகுமரி பக்கத்தில் இருக்குது.
ம்.
இந்த வெஜ் பேங்க் அப்படின்றத வந்து மாற அது இலங்கையோடைய கட்டுப்பாட்டில் இருந்தது.
கட்டுப்பாட்டுல இருந்துச்சு.
அதை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள நம்ம கொண்டு வந்தோம். நம்ம கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தோம்னா அது வந்து மீன் வளம் அதிகம் இருக்கக்கூடிய அந்த பகுதி, கடல் பகுதியில்.
ம், ம்.
அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெட்ரோல் இயற்கை இதுவாக வந்து இருக்குது அங்கே அப்படின்றத நம்ம நமக்கு தெரிய வருது. ஸோ இதை வந்து நமக்கு நாளைக்கு ஃப்யூச்சராக பயன்படும் அப்படின்றதுக்காக தான் கொண்டு வந்தாங்க. ஆனால் அவர்கள் எண்ணி பார்க்காத விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கச்சத்தீவை நீங்கள் இலங்கைக்கு கொடுப்பது பிரச்சனை இல்லை. அந்த இடத்துல ஒரு உடன்படிக்கை நடக்குது. என்ன அப்படின்னா, அவர்கள் அங்கே அந்த பகுதியை அவர்கள் மீனவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். எதற்கு? அவர்கள் வலைகளை உலர்த்துவதற்கு, அஸ்வாசப்படுத்திக் கொள்வதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம்.
ம், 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 ம்.
அங்கதான் சர்ச்சை ஏற்படுது. இப்போ அதற்கு நீங்கள் அனுமதி கொடுக்கவில்லை அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. அப்போ அதைத்தான் நாம் மீட்டெடுக்க வேண்டிய ஒரு நிலையில இருக்கும்.
அந்த உரிமையை நம்ம வந்து மீட்டெடுக்கணும்.
அதனால்தான் அதனால தான் நம்ம வந்து சொல்றோம் கச்சத்தீவை மீட்டெடுக்க வேண்டும் என்று நாம் சொல்கிறோம்.
ம்.
ஏனென்றால் நீங்கள் அதை அனுமதிக்க மறுக்கிறீர்கள். இது ஒரு உடன்படிக்கை, இது எழுதப்படாத உடன்படிக்கை. இந்த எழுதப்படாத உடன்படிக்கையை நீங்கள் கடைபிடிக்க மறுக்கிறீர்கள் என்பதனால இதை நாம் மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம்.
இவ்வளவுதான் அந்த கச்சத்தீவு விவகாரம்.
ஓகே.
ஆனால் இதை வைத்து திமுக அரசியல் செய்கிறதுன்னா இவங்களே பாம்பு வைப்பாங்களா, இவங்களே எடுப்பாங்களா, என்ன நாடகம் இது? இன்னைக்கு தமிழ் தமிழகத்தின் தலையாய பிரச்சனையா இது? இவர்கள் நினைத்தால் ஒன்றை தலையாய பிரச்சனையாக மாற்றுவார்கள். இவர்கள் நினைத்தால் ஒரு பிரச்சனையை ஒன்றுமே இல்லாமல் ஊற்றி மூடுவார்கள்,
கிடப்புல இருந்த பிரச்சனையை எடுத்து இன்னைக்குள்ள பிரச்சனையை மாத்துறதுக்கும்
மாற்றுவாங்க. அதே மாதிரி இவர்கள் நினைத்தால் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை அப்படியே ஊற்றி மூடுவாங்க.
தான் திமுகவோட பாணின்னு சொல்றீங்க. நிச்சயம். இப்போ சமகால அரசியல் குறித்தும் பல்வேறு கேள்விகளுக்கு தெளிவான பதில்களை கொடுத்தீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.